வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். Bakthimayam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கடக ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கடகராசி அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து ரொம்ப ஒரு எளிமையாக இருக்கக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. மென்மையையே ஒரு மென்மையான முறையையே அவங்க சாத்வீகமான முறையை தான் எதுக்கும் பயன்படுத்தி பல வெற்றிகளை பெறக்கூடியவங்க. அவங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது நல்ல வருடமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா வெறும் ஒரு பத்து நாள் மட்டும்தான் குரு வந்து பத்தில் இருக்கார். அவரும் வந்து என்ன ஆயிடுறாருன்னா பதினொன்றுக்கு வந்துடுறார் கடகராசிக்கு. பதினொன்னில் குரு அப்படிங்கிறது லாபஸ்தானத்திலே குரு பகவான் அபரிமிதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி தரவிருக்கின்றது. இல்லை ஏற்கனவே உங்களுக்கு அஷ்டம சனி வேற போயிட்டு இருக்கேன், மனசுலாம் ரொம்ப பயமா இருக்கேன் அப்படின்னா நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் குரு வந்து பதினொன்றாம் பாவத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பல கெடு பலனை கடுமையாக குறைப்பார் குரு பகவான். அது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவானினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தருது. உங்களுடைய மூணாம் பாவத்தை பார்க்கிறார். அதே மாதிரி வந்து கடகராசியினுடைய ஐந்தாம் பாவத்தையும் அதே மாதிரி ஏழாம் பாவத்தையும் அவர் பார்க்கின்றார். அதனால ஒரு நல்லவைகள் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு மாற்றமே நடக்கலை, ஒரு என்னங்க அப்படியே சொன்னதே பண்ணிட்டு இருக்கோம், இதே பண்ணிட்டு இருக்கோம், இதே கஷ்டத்தை திரும்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம், இதே பண்ணிட்டு இருக்கோம், எப்போதாங்க ஒரு விடுமோச்சம் கிடைக்கும், எப்போதான் நமக்கு ஒரு வாழ்க்கை தரம் முன்னேறும், எப்போதான் நமக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷ காலங்கள் ஏற்படும் அப்படின்னு ஏங்குபவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் பதினொன்னுல வர்றதுனால மூணாம் பாவத்தை பார்க்கின்றபடியினாலே மூன்றாம் இடம்ங்கிறது மாற்றம், சகோதர ஸ்தானத்தை எல்லாம் குறிக்கக்கூடியது. அதனால நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த வருடத்திலே இருக்கின்றது. அதுவும் குருவினுடைய பார்வைக்குள் மூன்றாம் வர்றதுனால ஏறுமுகமான மாற்றம். மாற்றங்கிறதுலே வளர்ச்சியும் ஒரு மாற்றம் தான், தாழ்ச்சியும் ஒரு மாற்றம் தான். ஆனால் இந்த இடத்துல அது வளர்ச்சியான மாற்றமாக நிச்சயமாக இருக்கிறது. மூணாம் பாவத்தில் ப குரு பகவான் பார்க்கறதுனால சகோதர சகோதரியிடம் ஏதாவது பிரச்சனை இருக்கு, நீண்ட நாட்களாக அவங்களுக்கும் நமக்கு ஏதாவது சொத்து தகராறு இருக்கு, அங்காளி பங்காளிக்குள்ள ஏதாவது குடுக்கல் வாங்கல ஏதாவது சிக்கல்கள் இருக்கின்றது அப்படின்னா இந்த வருடம் அவைகளெல்லாம் பேசி தீர்க்கும்படியான பல நன்மைகள் ஏற்படவிருக்கின்றது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த வருடத்திலே இந்த பௌர்ணமி தினத்திலலாம் நீங்கள் அம்பாளை வழிபாடு செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு பூர்ணமாக உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி குரு பகவானினுடைய இன்னொரு பார்வை சம சப்தம பார்வை வந்து உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தை பார்க்கறதுனால வந்து திருமணமாகி பிரிந்து இருக்கிறோம், அப்படி இல்லைன்னா திருமணம் ஆகுவதற்கே தள்ளி போயிட்டு இருக்கு, இப்படிலாம் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த வருடத்துல திருமணம் கைகூடும், திருமண வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். அவங்களுக்குள்ள நல்ல ஒரு மனோ ஆரோக்கியம் இருக்கும். ஒரே வீட்டில் இருந்தாலும் அவங்களும் நாங்களும் எலியும் புண்ணியமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கை துணைவரோட அப்படின்னா அவங்களுக்குள்ள மன ஒற்றுமைகள் அதிகப்படியாக ஏற்படும். அதே மாதிரி வந்து இந்த ஒன்பதாம் பார்வை பார்வை பெறுகிறதுனால படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஒரு நாட்டம் ஏற்படும். அது மட்டும் நீண்ட நாட்களாக அந்த படிப்புங்கிறதே ரொம்ப ஒரு வேப்பங்காயா இருக்கு, படிப்பிலே ரொம்ப நாட்டமே இல்லை இவருக்கு, படிப்பு எதை செஞ்சாதான் படிப்பார் அப்படிங்கிற ஒரு இது இருந்ததுன்னா வரக்கூடிய காலத்திலே நிச்சயமாக படிப்பிலே நல்ல ஒரு முன்னேற்றமும் ஆர்வத்துடன் படிக்கக்கூடிய மனப்பான்மையும் இவர்களுக்கு ஏற்படவிருக்கின்றது கடகராசிக்காரங்களுக்கு. முன்மே சொன்ன மாதிரி தான் பௌர்ணமி தினத்திலே பெண் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் வந்து சில சில விஷயங்களிலே தாமதத்தை ஏற்படுத்துவார். முன்ன பொதுவாகவே சனி பகவான் வந்து தாமதத்தை கொடுப்பாரே தவிர தடுக்க மாட்டார். அதனால அப்படியான அந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை அவர் நிச்சயமாக கொடுப்பார். மேலும் வந்து ஒன்பதாம் பாவத்திலே வந்து ராகு பகவான் இருக்கின்ற காலத்தினால மணி மந்திர ஔஷதங்கள் சித்தி அடைகிறது. தெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும். குறிப்பாக இந்த வந்து சனி பகவானுக்கு சனிக்கிழமையிலே எள்ளி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். முடிந்தவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை கூட அவங்களுக்கு அர்ச்சனை செய்யலாம். குறிப்பாக வந்து சனி பகவானுக்கு வன்னி இலை அப்படின்னு ஒரு ஒரு மரம் இருக்கு. அந்த வன்னி மரத்தினுடைய இலையை கொண்டு சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வது ரொம்ப விசேஷம். அதுக்கு சமீபத்திரம்னு பேர். அந்த சமீபத்திரத்தை கொண்டு சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வந்தால் நல்ல பலன்கள் பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.